ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும்னா பூரியை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே வந்து பூரி அப்படின்னா பிடிக்காதவங்களே கிடையாது, எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சப்பாத்தி பண்ணுறதோட பூரி பண்ணுறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப வந்து பிடிக்கும். சப்பாத்தி சாப்பிட்னாலே வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து பிடிக்காத பூரினா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. பொதுவாக அந்த சவுத்தில் வந்து என்ன கொடுப்பாங்கன்னா ஆலு மசாலா, அப்புறம் உருளைக்கிழங்கு வந்து வெங்காயம் இதெல்லாம் போட்டு அதுதான் வந்து கொடுப்பாங்க. அதுதான் ஃபேமஸ். ஆனால் நார்த்தில் வந்து பார்த்திங்கன்னா சோளே அப்படின்னு சொல்லி, அதாவது நம்ம கொண்டக்கடலை வந்து பண்ணுறோம்ல, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க நிறைய மசாலாக்கெல்லாம் கலந்து வந்து கொடுப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நார்த்து பக்கம்லாம் கொடுப்பாங்க. நம்ம பக்கம் வந்து உருளைக்கிழங்கு வந்து சாப்பிட்றோம். இந்த பூரி வந்து சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சுவையாக இருக்கும். அப்படின்னால வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் கூட வச்சு சாப்பிட்லாம். இப்போ ட்ரெயின் பயணம், பஸ் பயணத்துக்கு கூட அந்த பூரியை வச்சு வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா அது வந்து கெட்டு போகாது, வந்து ஊசி போகாது. ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வேணுன்னா கூட மொறு மொறுன்னு வச்சு கூட வந்து நம்ம ட்ரெயினில் வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த பூரி வந்து பூரிக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல சப்பாத்தி மாவை பொறுத்து தான். சில பேர் மூ பூரி வந்து இதாக இருக்கும். அந்த சப்பாத்தி பூரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவை வந்து நல்லா பிசைஞ்சு துளியோண்டு நெய் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சாலே மிருதுவாக வந்துடும். அப்புறம் அதுக்கப்புறம் நல்லா பலகையில் அடிச்சுட்டு அப்புறம் பண்ணாலே புசு புசுன்னு வந்து வந்துடும். பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக வந்து. சில பேர் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் ரவையை கொஞ்சம் போட்டுப்பாங்க. கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் ரவை, ஒரு ஸ்பூன் சீனி சேர்த்துட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா புசு புசுன்னு வரும்னு போடுறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சே நம்ம அது போடணும் அவசியமே கிடையாது. சாதாரணமாக இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூரி வந்து நல்லா உப்பெல்லாம் வந்து நல்லா வந்து வந்துடும். பொதுவாக எண்ணெய் பண்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலங்காத்தாலே வந்து எண்ணெய் பண்டம் வந்து சாப்பிடக்கூடாது. ஸோ ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கும்போது நம்ம ராத்திரியெல்லாம் சாப்பிட்ருக்கோம், சாப்பிட்ருக்க மாட்டோம், காலி வயிறாக இருக்கும். அப்போ காலங்காத்தாலே இந்த பூரி சாப்பிடும்போது எண்ணெய் பண்டமும் சிலருக்கு வந்து வயிறு வந்து ஒத்துக்காது. இதை வந்து அப்போ எப்போ சாப்பிட்லான்னா ஈவினிங் நேரத்தில் நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். காப்பி சாப்பிட்டு சில பேர் வந்து பஜ்ஜி வடை, பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி வடை பூரி இதெல்லாம் வந்து ஈவினிங் நேரத்துலலாம் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஈவினிங் நேரத்தில் வந்து லைட்டாக சாப்பிட்டுக்கலாம். அதுமாதிரி ராத்திரி வந்து சாப்பிட்டாங்கன்னா சில பேருக்கு வந்து ஒத்துக்காது. ஏன்னா ராத்திரியில் வந்து சாப்பிடும்போது சில பேருக்கு வந்து செமிக்காதப்ப ராத்திரி ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும், ஏதோ வயிற்றுக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கும். அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே என்ன சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு டம்ளர் மோர் சாப்பிடுங்க, இல்லை தயிர் ஏதாவது சாப்பிட்டு கண்டிப்பாக சாப்பிட்டீங்கன்னா அது செமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பெருஞ்சீரகம் வந்து இருக்காது, சோம்புன்னு சொல்லுவாங்க. அந்த சோம்பையும் கொஞ்சம் நல்லா வந்து இப்போ வந்து ஹோட்டலில் கூட சாப்பிட்டா கொடுப்பாங்க. அந்த சோம்பையும் கொஞ்சம் சாப்பிட்டீங்கன்னா நல்லா வந்து இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்டுட்டு உடனே படுத்துடக்கூடாது. படுக்காம ப படுத்தா கண்டிப்பாக வந்து ஜெமிக்காது. நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறதே வந்து நல்லது. அது சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாவது அங்கேயும் இங்கேயும் அப்படியே லாந்திக்கிட்டு இருந்தீங்கன்னா டக்குன்னு வந்து வயிற்றுல உள்ளதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து செமிச்சிரும். அதனால் அந்த மாதிரி செய்யும்போது வந்து செமிச்சிடும். அதனால் எண்ணெய் பண்டங்களும் வந்து சாப்பிடு சாப்பிடுவாங்க. வயசுக்கு தக்கன தான் வந்து எண்ணெய் பண்டம் வந்து சாப்பிடுவாங்க. வயசான காலத்துலாம் ஓவராக வந்து சாப்பிட மாட்டாங்க. ஏதோ ஆசைக்கு எப்பாவது சாப்பிட்டா வந்து பரவாயில்ல. ஓவராக வந்து எண்ணெய் பண்டங்கள்லாம் அதிகம் வந்து எடுத்துக்காதீங்க. அது வயசானவங்களாம் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக வந்து சாப்பிடுங்க. என்றைக்குமே வேக வச்சாதான் இட்லி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இட்லி கொழுக்கட்டை அதெல்லாம் வேக வச்சு தண்ணியில் ஆவியில் வேக வச்ச உணவு தான் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்றுக்கு எதுவும் செய்யாது, உடலுக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து ஆரோக்கியமான உணவுகளை வந்து சாப்பிட்டா தான் வந்து என்றைக்கும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக நீண்ட நாள் வந்து வாழ முடியும். நம்ம நாக்குக்கு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரிக்கே வந்து பெரிய தொகையை வந்து கொடுக்க முடியும். அதனால் முடிஞ்ச வரை நல்லா வேக வச்ச உணவே வந்து சாப்பிடுங்க, ஆரோக்கியத்தை வந்து பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.